அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம கிட்ட மருத்துவம் அல்லாத சில விஷயங்களுக்கும் உளவியல் தொடர்பான எதுவும் தீர்வுகள் இருக்கா அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. அப்படி வந்து ஒரு பதிவு என்னன்னா, நம்ம நாட்டுல அதிகமா இந்த சாதிய பிரச்சனைகளோ இல்ல மத பிரச்சனைகளோ அடிக்கடி வருதுங்களா, இதுக்கு வந்து என்ன மாதிரி தீர்வுகள் இருக்கு அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. ஒரு நல்ல கேள்விதான். ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழல்ல இருக்குது அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அதாவது என்னன்னா, சாதிய உணர்வோ இல்ல மத உணர்வுங்கிறதோ ஒரு தனி நபர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதை அடுத்தவங்கள்ட்ட வந்து திணிக்க முயற்சி பண்ணாலோ அடுத்தவங்களை இதை வச்சு டாமினேட் பண்ண ட்ரை பண்ணாலோ இந்த பிரச்சனைகள் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனா இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருவோம். ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு மாற்றமும் முதல்ல நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். அடுத்தவங்க மாறுவாங்க இவங்க மாறுவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது, புரியுதுங்களா? ஒரு சமுதாயத்தை உயர்த்தியோ இல்ல ஒரு சமுதாயத்தை தாழ்த்தியோ, இல்ல வந்து சில பேர் தன்னையே தாழ்த்திக்குவாங்க, இல்ல சில பேர் தன்னையே உயர்த்திக்குவாங்க. இந்த மாதிரி செய்யறதுனாலதான் இந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. உதாரணமா ஔவையாரே சொல்லியிருக்காங்க, சாதிகள் ரெண்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. என்ன, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்னு சொல்றாங்க. ரெண்டே சாதி தாங்கிறாங்க. பணக்கார ஜாதி, ஏழை ஜாதி, கருப்பா இருப்பேன் சிவப்பா இருக்கவன், படிச்சுவன் படிக்காதவன் அப்படிலாம் சொல்லல இல்லைங்களா? அதான் என்ன சொல்றாங்கன்னா, சாதிகள் இரண்டிலே வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேலில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாயில் அப்படிங்கிறாங்க. ரெண்டே சாதி. நாலு பேருக்கு உதவி செஞ்சு வாழ்றவன் அவன் மேல் ஜாதி, யாருக்குமே உதவாம கருமித்தனமா கஞ்ச பயலா வாழ்றாங்க இவன் தான் தாழ்ந்த சாதின்றாங்க. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்போம். இந்த தேசத்தை சாதி மத உணர்வு இல்லாத ஒரு தேசமாக மாற்றுவோம்.